RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 25வது இடத்தை பெறுவது பூரட்டாதி நட்சத்திரம். இது ஒரு ஆண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3ஆம் பாதங்கள் கும்பம் ராசிக்கும் 4ஆம் பாதம் மீனம் ராசிக்கும் சொந்தமானது. இதில் 1, 2, 3ஆம் பாதங்கள் கணுக்கால்களையும் 4ஆம் பாதம் கால் முன்னங்கால்களையும் ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது ஷே, சோ, தா, தி. தொடர் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது நோ, now. இந்த எழுத்துகளில் பெயர் வைக்கும்போது கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கும் மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் நியாய அநியாயங்களை தைரியமாக எடுத்துரைப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தொலைநோக்கு சிந்தனை அதிகமாக இருப்பதால் எப்பொழுதும் ஏதாவது சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களுக்காக பாடுபடுவார்கள். முன்கோபியாக இருந்தாலும் பரந்த மனம் இருக்கும் இவர்களுக்கு. தன்னை பற்றி குறை சொல்லுவதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எந்த பிரச்சனைகளையும் நியாயமாக தீர்த்து வைப்பார்கள். உணர்வுகளை அடக்கி ஆளக்கூடிய திறமை கொண்டவர்கள் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நல்ல அறிவாற்றலும் பேச்சாற்றலும் இவர்களுக்கு இருக்கும். பால், நெய், தயிர் போன்றவற்றை விரும்பி சாப்பிடுவார்கள். அப்பாவி, பிழைக்க தெரியாதவர் என பலர் நினைத்தாலும் சாதுரியமாக பேசி எல்லாவற்றையும் சமாளிப்பார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். எல்லாம் தெரிந்தாலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பிறர் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். தானுண்டு தன் வேலையுண்டு என இருந்தாலும் சமூகத்தின் மீது அதிக பற்று உடையவர்கள். காலத்துக்கேற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளாமல் பழைய விதிமுறைகளையே பின்பற்றுவார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
யாருக்கும் தொந்தரவு தராத இலகிய மனம் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை இல்லாதவர்களாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை என்பது இவர்களுக்கு தாமரை இலையில் தண்ணீர் போலத்தான் பட்டும் படாமல் இருக்கும். வாழ்க்கையில் பற்றுதல் குறையும் இவர்களுக்கு பிள்ளைகளின் மீது அதிக பாசம் இருக்கும். தாய் தந்தைக்கு ஏற்ற மகனாகவும் சகோதர சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்பவர்களாகவும் இருப்பார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். யாருடைய சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டார்கள். அதை போல இவர்களுடைய சொத்தையும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். சிறிய வயதிலேயே பெரிய அனுபவங்களையும் கசப்பான சம்பவங்களையும் சந்திக்க வேண்டி வரும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஆடை அணிகலன்களை விரும்பி அணியும் குணம் கொண்டவர்கள். வீண் செலவுகள் செய்ய மாட்டார்கள். ஞான அறிவாற்றல் அதிகமாக இருக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் துறவரம், ஆன்மீகம், தத்துவம் ஆகியவற்றில் ஈடுபாடுள்ளவர்கள். 26 வயது வரை கஷ்டங்களை சந்தித்தாலும் 27 வயது முதல் பல வகையில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு பொருளாதாரம் உயர்வடையும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு. கல்வி ஆசிரியர்களாகவும் அறிவியல் அறிஞர்களாகவும் பலர் கல்லூரி, பள்ளி போன்றவற்றை நிர்வகிப்பவர்களாகவும் இருப்பார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சங்கங்கள் வைத்து நடத்துவார்கள். இசை இலக்கியத்தில் ஈடுபாடும் மதம் சார்ந்த கல்வித்துறைகளிலும் பொதுப்பணி தலைவர்களாகவோ வேலை செய்வார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். பணம் புரளும் இடம், தங்கம் விற்கும் இடம், எக்ஸிக்யூட்டிவ் துறை போன்றவற்றில் வேலை செய்வார்கள். விளையாட்டுத் துறையில் சிறந்த வீரர்கள் என்பதால் அதிலும் பரிசுகளையும் லாபங்களையும் பாராட்டுதல்களையும் பெறுவார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு எந்த மாதிரியான நோய்கள் வரும் என்று பார்க்கும் பொழுது எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் என்பதால் நோய்கள் அவ்வளவு சீக்கிரம் இவர்களுக்கு வருவதில்லை. வந்தால் கால் முட்டிகளில் வலி வந்து மருத்துவ செலவினை உண்டாக்கும். கவனமாக இருந்தால் இதையும் தவிர்க்கலாம். இதற்கடுத்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய திசை பலன்கள் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் முதல் திசையாக குரு திசை வரும். இந்த திசையின் மொத்த காலகட்டங்கள் 16 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை தெரிந்து கொள்ளலாம். இளம் வயதிலேயே சுபகிரக திசை வருவதால் கல்வியில் முன்னேற்றமும் பெற்றோர் பெரியோர்களின் ஆசியும் குடும்பத்தில் சுபிட்சமும் கண்டிப்பாக உண்டாகும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இரண்டாவதாக வரும் சனி திசை மொத்தம் 19 வருட காலங்களுக்கு நடக்கும் இவர்களுக்கு. இந்த திசை காலகட்டங்களில் அசையா சொத்து, பூமி மனை வாங்கும் யோகம், வேலையாட்களால் அனுகூலம் உண்டாகும், மக்களின் செல்வாக்கு கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். இதற்கடுத்து மூன்றாவதாக வரும் புதன் திசை 17 வருடங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் எதிலும் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டியிருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளுக்கு பிறகே வெற்றிகள் கிடைக்கும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து நான்காவதாக வரும் கேது திசை 7 வருட காலகட்டங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலங்களில் ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாகும். இல்வாழ்க்கையிலும் ஈடுபாடுகள் குறையும், மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கியத்திலும் பாதிப்பு உண்டாகும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து ஐந்தாவதாக வரும் சுக்கிர பகவானின் திசை 20 வருடங்களுக்கு நடக்கும். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் அசையும் அசையா சொத்து சேர்க்கைகளும் பிள்ளைகளால் பெருமைகளும் பொன்பொருள் சேரும் யோகமும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டாகும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட விருட்சம் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் பாலுள்ள தேமா மரம். இந்த மரமுள்ள ஸ்தலங்களில் வழிபாடு செய்வது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பானது. இந்த நட்சத்திரத்தை அக்டோபர் மாதத்தில் 12 மணிக்கு மேல் தலைக்கு மேல் வானத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து அக்டோபர் மாதத்தில் பார்த்து வரும்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக உண்டாகும். இதற்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் விக்கிரங்களை பிரதிஷ்டை செய்வது, நிச்சயதார்த்தம் பண்ணலாம், தாலிக்கு பொன்னுருக்கலாம், திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், குழந்தையை தொட்டிலில் போடலாம், குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தலாம், குழந்தைக்கு பெயர் வைக்கலாம், குழந்தைக்கு அன்னம் ஊட்டலாம், பள்ளியில் சேர்ப்பது போன்றவற்றை செய்யலாம்.
இதற்கடுத்து நவகிரக சாந்தி செய்யலாம், வாசற்கால் வைக்கலாம், புதுமனை புகுவது, வீடு வாகனம் வாங்குவது, வாஸ்துப்படி வீடு கட்டுதல், வான்வழி நீர்வழி நிலவழி பயணங்களை மேற்கொள்வது, வங்கி கணக்கு தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, புது வேலையில் சேருவது, நாட்டிய அரங்கேற்றம் செய்வது, பத்திரப்பதிவு செய்வது, உயில் எழுதுவது, கிணறு வெட்டுவது, ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வாங்குவது, விதை விதைப்பது, இதை போன்ற நல்ல காரியங்களை இந்த நட்சத்திரம் வரும் நாளில் செய்யலாம். மிக சிறப்பாக வரும். இதற்கடுத்து புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழிபாட்டு ஸ்தலம் என்று பார்க்கும் பொழுது திருக்கோளிலி எனப்படும் திருக்குவளை ஸ்தலம். தஞ்சை மண்டலத்தில் உள்ள 7 சிவஸ்தலங்களில் ஒன்று. நவக்கிரகங்களின் குற்றங்களை பொறுத்து அருள் செய்ததால் கோளிலிநாதர் என்ற பெயர் பெற்றிருக்கிறார். இந்த கோயில் நவக்கிரகங்களின் பரிகார ஸ்தலமாகவும் இருக்கிறது. இங்கு சென்று புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டு வரும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். இதற்கடுத்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சனீஸ்வர காயத்ரி மந்திரம், சாஸ்தா காயத்ரி மந்திரம். இந்த சனீஸ்வர காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வைவஸ்வதாய வித்மகே பங்கு பாதாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். அதாவது ஓம் வைவஸ்வதாய வித்மகே பங்கு பாதாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். இதற்கடுத்து சாஸ்தா காயத்ரி மந்திரம். ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தனாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். அதாவது ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தனாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் சொல்லி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்றங்களும் மாற்றங்களும் சிறப்பாக நடக்கும். இதற்கடுத்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணமும் செய்து வைக்கக்கூடாது. இந்த நட்சத்திரக்காரர்களை மீறி திருமணம் செய்து வைக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில் பிளவுகள், நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு கோர்ட் கேஸ் என்று போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருந்து சரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்யுங்க. அப்பதான் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுக்கு நிலைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.